ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இன்றைக்கி வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து அதிகமாகிருக்கு, அது எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறநூறு, அறநூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு, எண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் ப நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி மூவாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம், எட்டாயிரரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் வந்து சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து அடுத்து வந்து நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு, எண்பத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது, எண்ணூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எண்ணூறு, எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்குதுங்க இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலைங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி பத்து. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபா. இன்றைக்கி பத்து ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா, எண்பது ரூபா அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம், நூறுரூவா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஆறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெ நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஆயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் ஆயிரம் ரூபாய் இன்றைக்கி அதிகமாகிருக்குதுங்க பதினெட்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. இன்றைக்கி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இரநூத்தி ரெண்டாயிரத்தி நானூறு, இன்றைக்கி நூற்றி அறுபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா, இரநூறுவா குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம், ரெண்டாயிரரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவா மூணு லட்சம், இருபதாயிரரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.